Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, oru vidiyalukaga. பொறுப்பில்லாத கணவனை வச்சுக்கிட்டு அந்த ஒரு நல்ல விடியலுக்காக இந்த பெண் காத்திருக்கிறா. ஆனால் அதுக்கிடையில பல விஷக்கிருமிகள் இவளை தாக்குது. என்னதான் ஆச்சு கேட்போமா? oru vidiyalukaga. என்னிடம் பணம் எதுவும் கிடையாது, நீங்கள் வேலைக்கு புறப்படுங்க என்றாள் வைசாலி. ப்ளீஸ் வைசாலி, 100 ரூபாய் மட்டும் கொடு, இன்னைக்கு ஒப்பேத்தி விடுகிறேன், நாளையிலிருந்து வேலைக்கு போறேன். வைசாலி கடிகாரத்தை பார்த்தாள். மணி 8:15. வேலைக்கு கிளம்ப இன்னும் 5 நிமிடங்கள் தான் இருக்கிறது. அவள் வேலை செய்யும் அலுவலகத்தில் டான் என்று 8:30 மணிக்கு இருக்க வேண்டும். வைசாலி, எனக்கு மாத்திரை ஆயிடுச்சு, மாத்திரைக்கு மருந்து கடையில சொல்லிட்டு போயிடுமா? மாமியார் சிவகாமியின் குரல். சரிம்மா, நான் கிளம்புறேன், அவர்கிட்ட பணம் எதுவும் கொடுக்காதீர்கள். அவள் கேட்டை திறந்து தெருவில் இறங்கி நடந்தாள். வைசாலியும் முரளியும் வெவ்வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள். காதல் கல்யாணம் செய்து கொண்டவர்கள். வைசாலி அப்போது ஈரோடில் உள்ள அரசினர் கல்லூரியில் BA முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தாள். முரளியின் அழகில் மயங்கி அவனை காதலித்தாள். சித்திரப்பாவை மாதிரி அழகாய் இருப்பாள். குறும்பு அதிகம். அவள் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கும் போது முரளி மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தான். நூலகத்தில் புத்தகம் எடுக்கும்போது அவள் அவனை சந்தித்து நண்பர்களானார்கள். துடிப்பு மிகுந்த அவள்தான் தன் காதலை முதலில் அவனிடம் தெரிவித்தாள். வேறு ஜாதி என்பதால் இருவர் வீட்டிலும் காதலுக்கு எதிர்ப்பு இருந்தது. எதிர்ப்பை மீறி வீட்டை விட்டு ஓடிப்போய் கோவிலில் திருமணம் செய்து கொண்டார்கள். அவன் வீட்டில் முதலில் மறுத்தாலும் பின்னர் ஏற்றுக்கொண்டார்கள். வைசாலியின் மாமியார் மிகவும் நல்லவள். அவள் அப்பாவுக்கு ரொம்ப கோபம். அவளுடன் பேசவில்லை, வீட்டுப்படி ஏறக்கூடாது என சொல்லிவிட்டார். என் பெண் இறந்து விட்டாள் என்று தலைமூழ்கி விட்டார். 3 வருடம் கழித்து அவர் இறந்த பிறகுதான் வைசாலி அம்மா அவளிடம் பேசினாள். எப்படிமா இருக்க? நல்லாதான் இருக்கேன். குழந்தை நிர்மலாவுக்கு 2 வயசு ஆயிடுத்து. என் மாமியார் தங்கமானவங்க. உன் கணவர் உன்னை நல்லா வச்சுன்னு இருக்காரா? என்ன பதில் சுரத்தில்லாமல் வருது? முகத்தில் வாட்டம் தெரியுதே. குடும்ப வண்டி சீரா ஓடுதா? அவளால் பதில் சொல்ல முடியல. கண்ணிலிருந்து வந்த கண்ணீர் காட்டி கொடுத்து விட்டது. அம்மா தலையை வருடி, கண்ணு என்கிட்ட உண்மையை சொல்லிடு. இவ்வளவு நாள் தனியா இருந்த உனக்கு ஏதாவது ஒன்று என்றால் நான் எதுவும் செய்ய முடியாத நிலையிலே இருந்தேன். இப்ப அப்படி இல்லை. அவர் இரவு படுக்கையில் இருக்கும்போது திடீரென்று காணாமல் போய்விடுகிறார். பெண் சிநேகத்தால் ஒழுக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார். என்னடி சொல்ற? என் தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கே. காதல் திருமணம் செஞ்சுட்டு உன் தலையில நீயே மண்ணை வாரி போட்டுண்டியா? மோசம் போயிட்டியே வைசாலி. உன் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே. உன்னை நினைச்சா எனக்கு கவலையா இருக்கு. அவர் என்னை காதலிக்கும் போது அவருடைய உடல் அழகை தான் பார்த்தேன். வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நெருப்பு அவர் நெஞ்சில் இல்லை. சோம்பேறி, பொறுப்பில்லாத ஆள், முன்னுக்கு வரணும் என்ற எண்ணமே இல்லாதவர். கவலைப்படாதே, உன் அத்தை பையன் சோமு அரசாங்க வேலையில இருக்கானே, அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறான். உனக்கு சம்மதம்னா சொல்லு.
உன் புருஷனை விவாகரத்து பண்ணிட்டு அவனை கல்யாணம் செஞ்சுக்கிறியா? வைசாலி பதில் பேசவில்லை. இன்னொரு கல்யாணம் செய்து கொண்டால் வாழ்நாள் முழுவதும் தன்னை குத்தி பேசுவார்கள் என்று எண்ணிக்கொண்டே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு எது கிடைத்ததோ அதை வச்சுண்டு நான் சமாளிச்சுக்கிறேன் என்றாள். சோமுவுக்கு கல்யாணமாகி அவன் திருநெல்வேலிக்கு மாற்றலாகி போய்விட்டான். நாட்கள் வெகு வேகமாக ஓடிவிட்டது. வைசாலியின் குடும்பம் ஈரோட்டில் வசிக்கிறது. அவள் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறார். வேலை கடிகாரம் மாதிரி உழைக்கிறாள். காலை 8:30 மணி முதல் இரவு 8 மணி வரை வேலை. காலை 6 மணிக்கு சமையல் அறைக்குள் நுழைந்தால் சமையல் முடித்து மத்தியானம் சாப்பிட உணவு எடுத்துக்கொண்டு அலுவலகம் அடைந்தால் இரவு 8 மணிக்கு தான் அலுவலகத்தை விட்டு கிளம்ப முடியும். அவள் அம்மா அடிக்கடி செல்போனில் சாப்பிட்டாயா என்று கேட்பாள். தற்போது வாங்கும் சம்பளம் குறைவாக இருப்பதால் ஆன்லைனில் புடவை வியாபாரமும் செய்கிறாள். மாமியாருக்கு உடம்பு சரியில்லை. மூட்டு வலி, சர்க்கரை எல்லாம் உண்டு. வைசாலி ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள். அவள் கணவனிடம் மட்டும் எந்த மாற்றமும் இல்லை. அவன் வேலைக்கு போகாமல் உதவாக்கரையாக சோம்பேறியாக குடித்து கொண்டு வியாதிகளுடன் தத்தளித்து கொண்டிருக்கிறான். வைசாலி மகள் நிர்மலாவும் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு பம்பாயில் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தாள். வேலை விஷயமாய் வெளிநாடு போகும் வாய்ப்பு வந்தது. தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பதை நிரூபிப்பதைப் போல் அவள் ஒரு அமெரிக்காக்காரனை காதலித்து பெற்றோர் சம்மதத்தை கேட்காமலேயே கல்யாணம் செய்து கொண்டாள். இப்போது அமெரிக்காவில் இருக்கிறாள். எப்போதாவது பேசுவாள். வைஷாலி யோசித்துக் கொண்டே அலுவலகம் வந்துவிட்டாள். முரளி வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். அவளை போட்டு அடிப்பான். அவன் தோழி அவனை நிராகரித்துவிட்டு வேறு ஒருவனுடன் போய்விட்டாள். மாமியாருக்கு சர்க்கரை அதிகமாகிவிட்டதால் ஒரு காலை முட்டிக்கு கீழ் எடுத்தாகி விட்டது. வைசாலிக்கு 2 குழந்தைகள். மாமியாரையும் கவனித்து வேலைக்கு போகாத கணவரையும் கவனித்துக் கொள்கிறார். அலுவலகம் வந்துவிட்டது. யோசனை பலமோ? அவளுடன் பணிபுரியும் மாலா கேட்டாள். ஆமாம், கணவரை பற்றி நினைத்து கொண்டே வந்தேன். முதலில் எப்போதாவது குடித்தார், இப்போது எப்போதாவது குடிக்காம இருக்கிறார். என்னை அடிக்கிறார். நேத்து அடிச்சது பார் என்று நெத்தியில் பட்டிருந்த காயத்தை காட்டினாள். கவலைப்படாதே வைசாலி, வீட்டுக்கு வீடு வாசல் படிதான். எனக்கும் பிரச்சனை இருக்கிறது. என் கணவருக்கு புற்றுநோய். நான் அதை பற்றி கவலைப்படுவதை விட்டுவிட்டேன். அப்போது வைசாலியின் மொபைல் சினுங்கியது. அவள் மொபைலை பேச எடுத்தாள். அவள் அம்மாவிடமிருந்துதான். காலை ஒரு முறையும் மதியம் ஒரு முறையும் இரவு 7 மணிக்கு ஒரு முறையும் தினமும் தவறாமல் சாப்பிட்டாயா, காப்பி குடித்தாயா என்று தாயன்போடு விசாரிப்பாள். வயது 40 கடந்தாலும் தாய்க்கு மகள் பெண்தானே. இரவு அவள் கணினியில் தன் ஆன்லைன் வியாபாரத்தில் கவனத்தை செலுத்தி கொண்டிருந்தாள். அப்போது அவள் அத்தை மகன் சோமு வந்தான். வழுக்கை தலையை தடவியவாறே அவளை உற்று கவனித்தான். உயரமான உடல் வாகுவுடன், அழகிய கண்களுடன், கூர்மையான நாசியுடன் அழகிய சிற்பம் போல் இருக்கிறாள் என்று நினைத்தான். நீ இன்னும் அழகாக தான் இருக்கிறாய். என் மனைவி இறந்து விட்டாள். இப்போது தனியாக தான் இருக்கிறேன்.
ஈரோடுக்கே மாற்றலாகிவிட்டது. உன் கணவர் எப்படி இருக்கிறார்? வேலைக்கு போகாம படுத்துறார், உன்னை போட்டு அடிக்கிறார், குடிக்கிறார் என்று நான் கேள்விப்பட்டேன். நீ ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நான் உனக்கு உதவி செய்கிறேன். நீ சரி என்றால் நாம் இருவரும் கல்யாணம் பண்ணிக்கொள்ளலாமா என்று சிரித்து கொண்டே கூறினான். வைசாலி திடுக்குற்றாள். பாவி, ஒரு கல்யாணமான பெண்கிட்ட இப்படியா கேட்கிறது என்று மனசுக்குள் நினைத்தவள், அவர் சீக்கிரத்தில் திருந்துவார் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. oru vidiyalukaga பொறுமையாக காத்திருக்கிறேன் என்றாள். உனக்கு கல்யாணமான புதுசுல சொன்ன போதே நீ என்னுடன் வந்து விட்டிருக்க வேண்டும். இப்போ ஒன்னும் குடிமூழ்கி போயிடல. நீ விவாகரத்து செய்து விட்டால் போதும். என்னிடம் பணம் இருக்கிறது, நாம் வசதியாக இருக்கலாம் என்றான். வைசாலி ஒரு நிமிடம் எதுவும் பேசவில்லை. அவளுக்கு கோபம் வந்தது. நாசமாய் போ என்று மனசிலே நினைத்தாள். உணர்ச்சி பொங்க உரத்த குரலில், இந்த காலத்தில் ஒரு துன்பத்தையோ ஒரு குறையையோ எண்ணி தலையில் கை வைத்து உட்கார்ந்து விட்டால் யாரும் முன்னேற முடியாது. நாளை துன்பங்கள் தீர்ந்து நன்மை உண்டாக்கும் என்னும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் எப்படியோ சமாளித்துக் கொள்கிறேன். நீங்கள் உங்கள் வழியை பார்த்துக்கிட்டு போங்க. எப்போ அலை ஓஞ்சி கடலிலே குளிர்கிறது? நாய் வாலை நிமிர்த்திடலாம், குடிகாரனை திருத்தவே முடியாது. நான் சொல்வதை கேள், உனக்கு நல்லது. வெளியே போடா நாயே குமரியவாறே வாசல் கதவை நோக்கி கையை காண்பித்தாள். அப்போது உள்ளறையிலிருந்து பாட்டில் விழுந்த சப்தம் கேட்டது. மருந்து கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. மாமியார் மருந்து பாட்டிலை நழுவி விட்டிருப்பாள் என்று பரபரப்புடன் எழுந்தாள். நல்லது செய்ய நினைத்தால் கூட முடியாது போலிருக்கே என்று முணுமுணுத்து கொண்டே அவன் அவ்விடத்தை விட்டு சென்றான். உள்ளிருந்து வைசாலி என்று கணவரின் குரல் கேட்கவே அவனிருந்த அறைக்குள் விரைந்தாள். அங்கே முரளி மது பாட்டிலை உடைத்து விட்டு நின்றிருந்தான். ஷபாஷ் வைசாலி, குடிக்கலாம் என்று பாட்டிலை எடுக்கும்போது சோமு வந்தது தெரிந்தது. நீ பேசுவதை ஆவலுடன் நான் கேட்டேன். சம நெத்தி அடி கொடுத்தாய் அவனுக்கு. என் மனைவியாய் நீ இருப்பது நான் செய்த பாக்கியம். குத்துவிளக்கு சுடர் போல் அழகும் அமைதியும் இருக்கிற உன்னை கவனிக்காம உதாசீனப்படுத்திட்டேன். இதுவரை உன் அருமை தெரியாமல் குடிக்க அடிமையாய் இருந்துட்டேன். இப்போதிலிருந்து நான் பாசத்துக்கு அடிமையாகிவிட்டேன். இனிமேல் குடிக்க மாட்டேன், பொறுப்பாக நடந்து கொள்கிறேன் என்று சொல்லி அவளுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தான். oru vidiyalukaga காத்திருந்தது வீண் போகல. தன் கனவு மெய்ப்பட போகிறது என்னும் நம்பிக்கை அவள் மனசில் துளிர்த்தது. இன்னைக்கு நிறைய பெண்களோட வாழ்க்கை இந்த போராட்டத்தில் தான் போயிட்டுருக்கு. கணவர் குடிகாரன், வேலைக்கு போகணும், வீட்டை பார்த்துக்கணும், குழந்தைங்களை பார்த்துக்கணுங்கும்போது அவளுக்கு தலை மேலே எவ்வளோ பொறுப்புகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சில விஷக்கிருமிகள்லாம் இடையில வந்து தான் சேரும். அதையெல்லாம் தகர்த்திட்டு போய்கிட்டே இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்னதான் வைசாலி கணவன் குடிகாரனாக இருந்தாலும் நல்ல வேலை வைசாலியை எந்த ஒரு விதத்துலையும் அவள் தப்பாக நினைக்கவே இல்லை. வைசாலி எதிர்பார்த்த அந்த ஒரு நாள் விடியல் இனிமே ஒவ்வொரு நாளும் நல்லா தான் இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.